இந்த தவக்காலத்தில் இறைவனின் ஆசீரை பெற்று மகிழவிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தூத்துக்குடி மறைமாவட்டத்தில் இருந்து ஒரு நற்செய்தியை அறிவிக்கின்றேன். டிவைன் மெர்சி தியான இல்லம் நடத்தும் தவக்கால நற்செய்தி பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் திங்கள் எட்டு ஒன்பது பத்து நாட்களில் நடைபெறும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இவை நடைபெறும் நேரம் மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. இது நடைபெறக்கூடிய இடம் சின்ன கோவில் வளாகம், தூத்துக்குடி. மறையுரையையும் அருளுரையையும் வழங்குபவர் அருள்பணி வர்கீஸ், டிவைன் மெர்சி தியான மையம், எலாவூர். இன்னும் ஒரு சிறப்பு தியானம் இளைஞர்களுக்காக நடைபெறுகிறது. மார்ச் மாதம் பத்தாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி முதல் ஒரு மணி வரை ரோச் மண்டபம் சின்ன கோவிலில் நடைபெறும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அனைத்து மக்களும் வந்து இந்த ஆன்மீக இறைவார்த்தையை கேட்டு அதில் பங்கு பெற்று வாழ்வில் ஒரு திருப்பத்தை, இறைவனிடம் திரும்பி வரும் ஒரு நல்ல செய்கையை அல்லது நல்ல செயலை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு அழைக்கின்றேன். இவன் அனைவருக்கும் ஆசி வழங்கும் மேதகு ஆயர் ஸ்டீபன், தூத்துக்குடி மறைமாவட்டம். வருக வருக, நல்லாசி வருக. இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.